உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே, காதல் கொடியே கண் வளர்வாயே. அழகா சொன்னார்ல கண்ணதாசன், பாலும் பழமும் கைகளில் ஏந்து. இதெல்லாம் ஒரு பக்கம் சாப்பிட்றது, அதை ரசிக்கிறது, அது ஒரு உண்மையான குடும்பத்துக்கு ஒரு அழகு. கணவன் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொள்பவள் மனைவி. தாங்கிக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய பேர் அப்படி தான். என்ன பண்ணுறது ஆயிடுச்சு என் கரகம். சாப்பிடும்போது தான் ஆரம்பிப்பாங்க தெரியல, சாம்பார் ஊற்றுமா, ஆ என்னெல்லாம் திண்டிவனத்தில் கேட்டாங்க. பாண்டிச்சேரியில் கூட ஒரு பட்டிமன்றம் நடுவர் அழகாக இருப்பான், கலக்கல் காங்கன்னு, அவனும் கேட்டாங்க. என் கரகம் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன், ஆ இந்தா பொரியல் வச்சுக்க, இந்த சனியன்னு வந்து வாய்க்க. இப்படியே அவன் சாப்பிடுவானா? சாப்பிடும்போது தான் அந்த கதையை ஆரம்பிப்பாங்க. ஏம்மா கொஞ்சம் பொரியல் வை, ஆ என்னத்த பொரியல் இப்படி அங்கே ஆரம்பிக்கும் போதே மனசு நிம்மதி இருக்காது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் களைஞ்சிட்டு சாப்பிட்ற பொழுது அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. அதுதான் உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே ரசித்திருப்பாயே.